Rameswaram Ramanatha Swami திருக்கோவிலில் நவராத்திரி திருவிழா ஆறாம் நாளை முன்னிட்டு அம்பாள் கூற்ற எண்ணெய் அன்னை பூஜைக்கும் கௌரி சிவ பூஜை திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
rameshwaram ramanatha சுவாமி திருக்கோவிலில் நவராத்திரி விழா இந்த ஆண்டு 11 நாட்கள் காலையில் ஸ்ரீ சக்கர பூஜையும் மாலையில் 64 விதமான உபச்சாரம் கூடிய தீபாராதனை கோவில் குருக்கள் உதயகுமார் மூலம் நடைபெற்று முதல் நாளில் அம்பாள் முத்தங்கி சேவை திருக்கோலமாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளை தரிசித்து வந்தனர். இந்தியாவில் 64 விதமான உபச்சாரங்களுடன் கூடிய பூஜை நடைமுறையில் இருப்பது ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் மட்டுமே. வருடத்தில் 4 விதமான நவராத்திரிகள் அனுஷ்டிக்கப்படுகின்றன. வைகாசி மாதத்தில் வசந்த நவராத்திரி, ஆனி ஆடி மாதத்தில் வரும் ஆஷாட நவராத்திரி, புரட்டாசி மாதத்தில் வரும் சாரதீய மகா நவராத்திரி, தை மாதத்தில் வரும் மக நவராத்திரி ஆகும். இதில் சாரதிய நவராத்திரி சிறப்பானது. வருடந்தோறும் தங்க ஸ்ரீ சக்கரம் கொண்டு வெள்ளிக்கிழமைகளில் பூஜை நடைபெறுவது ராமேஸ்வரத்தில் பாரம்பரியமானது. புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு மறுநாள் தொடங்கி இந்த ஆண்டு 11 நாட்களுக்கு கொண்டாடப்படும் பண்டிகையை நவராத்திரி விழாவாகும். முதல் 3 நாட்கள் துர்கா தேவிக்கும், இரண்டாவது 3 நாட்கள் லக்ஷ்மி தேவிக்கும், மூன்றாவது 3 நாட்கள் சரஸ்வதி தேவிக்கு என 9 நாட்கள் நவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகிறது. ராமநாத சுவாமி திருக்கோவிலில் நவராத்திரி விழா அமாவாசையை என்று காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. முதல் நாளில் அம்பாளின் சக்தி பீடமாக சொல்லப்படும் ஸ்ரீ சக்கரத்திற்கு பால், பன்னீர், இளநீர், மஞ்சள், சந்தனம், திரவியம், தயிர், தேன் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதன் பின்னர் அம்பாளுக்கு புடவை சாத்தப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜை செய்த உடன் தீபாராதனை நடைபெற்றது. அத்துடன் நவராத்திரி கொலு பொம்மைகள் அமைக்கப்பட்ட இடத்தை சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.